ஸோ வணக்கம் மக்களே. ஸோ இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு வடகம் எப்படி செய்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிலோ சின்ன வெங்காயம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். அது நல்லா காய வச்சிடணும். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்லா வாசனையாகவும் இருக்கும். நல்லா இந்த கார குழம்பு, கீரை இதுக்கெல்லாம் நல்லா தாளித்து கொட்டினீங்கன்னா நல்லா மணமாக இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் இது நல்லா ஆஞ்சிட்டு அதுக்கப்புறம் நல்லா தண்ணியில் நல்லா அந்த மேலே இருக்க தோல்லாம் நல்லா ஆஞ்சிட்டு அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நல்லா தண்ணியில் அலசி எடுத்துக்கணும்.
எங்கே காய மாட்டேங்குது? வானலில் போடுறியா?
நல்லா ஒரு ரெண்டு ரெண்டு அலசி அலசிட்டு நல்லா எடுத்துக்க வேண்டியதான். எடுத்துக்கிட்டு நல்லா அரிய வேண்டியதான்.
இப்படி கீழே போடு.
ஸோ நல்லா ஆஞ்சிட்டு நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு இல்லை ஒரு பாத்திரத்தில் கூட நம்ம எடுத்து போட்டுக்கலாம்.
எப்படி விழுந்து அறியுமா?
முழுசு முழுசாக போடு, உரல்ல இடிச்சிக்கலாம். முழுசு முழுசாக போடு.
அதுக்கப்புறம் நல்லா ஆ அலசி எடுத்துகிட்ட பிறகு அதுக்கப்புறம் அருவாமனை இல்லை நம்ம கத்தி வச்சு நல்லா அந்த தோல் எடுத்துக்கலாம்.
இந்த பாரு, இந்த பாரு.
ஸோ அந்த தோல் எடுத்து நல்லா கட் பண்ணி நாலாக கட் பண்ணி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும்.
கொஞ்ச நேரம் ஊறினாலே வந்துடும்.
ஸோ நம்ம எடுத்துருக்க வெங்காயம் எல்லாத்தையும் இதை மாதிரி நல்லா இந்த தோல் எடுத்துகிட்டு நல்லா கட் பண்ணி போட்டுக்கலாம். ரொம்ப சின்னதாக இருந்தால் அப்படியே முழுசாகவும் நம்ம போட்டுக்கலாம். ரொம்ப சின்ன சின்னதாக இருந்தால் நம்ம கையால் கூட உரித்து எடுத்துக்கலாம் அந்த சின்ன வெங்காயம். ஏன்னா சின்ன வெங்காயம் கொஞ்சம் உரிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் பெரிய வெங்காயம் போது நம்ம அருவாமனை கத்தியால் அரிஞ்சால் கூட வந்துடும். ஸோ சின்ன வெங்காயம் போது நல்லா தோல் உரித்து அருவாமனை இல்லை கத்தியாலும் நாலாக பீஸாக போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா ரொம்ப சின்னதாக இருந்தாலும் நல்லா தோல் உரிச்சிக்கலாம். ஸோ இது மாதிரி எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி இல்லை அந்த தோல் உரித்து எடுத்துக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா உரிச்சாச்சு.
நல்லா
இங்கே நல்லா பொடி பொடியாகவும் இல்லை சின்ன சின்ன வெங்காயம் நல்லா முழுசாகவும் நல்லா உரிச்சாச்சு.
ஸோ அது மாதிரி நல்லா எடுத்துக்கணும்.
உரல்ல போட்டு இடி.
நல்லா தோல் உரித்து எடுத்ததுக்கப்புறம் நல்லா இதை உரலில் இடித்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் நல்லா சின்ன வெங்காயம் எல்லாம் உரிச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உரலில் நம்ம அந்த எல்லா வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா உலக்க வச்சு நல்லா கொஞ்சம் இடித்து எடுத்துக்கணும். ஸோ உலக்குன்றது இதுதான். நல்லா இந்த நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயம் எல்லாம் தூளாக வர வரையும் நல்லா இதை மோரி உலக்க வச்சு நல்லா இடிச்சிக்க வேண்டியதான். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் செய்கிறதுக்கு பொறுமையாக தான் இருக்கணும். ஏன்னா இது மாதிரி நம்ம செஞ்சு ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை பண்ணி இது மாதிரி வச்சிட்டிங்கனாலே நம்மளுக்கு மணமாக இருக்கும். வடகம் போட்டிங்கன்னா நாலு வீட்டுக்கும் நல்லா அந்த வாசனை போகும், நல்லா சுவையாகவும் இருக்கும். நல்லா வெங்காயம் நீங்கள் இடிக்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கண் எரியும். ஏன்னா வெங்காயம் அரியும் போது இல்லை நம்ம எது பண்ணாலுமே கொஞ்சம் கண்ணுலேருந்து தண்ணி வரும். ஸோ அதெல்லாம் இதை நம்ம செய்யும்போது பார்த்துக்கணும். ஏன்னா சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஸோ அதை மாதிரி இதை மாதிரி நீங்கள் சேர்த்து பண்ணிங்கன்னா நல்லா சுவை கூட நல்லா சுவையாகவும் இருக்கும். ஸோ நல்லா பொடியாக இதை மாதிரி நம்ம உலக்கு வச்சு நல்லா இடிச்சிடணும். அதுக்கப்புறம் இந்த பதத்துக்கு நல்லா இது பண்ணிடணும். இப்போ பாருங்கள் நல்லா வந்துடுச்சு. ஸோ இந்த அளவுக்கு நம்ம நல்லா உலக்கில் வச்சு நல்லா இடித்து எடுத்துக்கணும். ஸோ இது வந்து நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். ஸோ நம்ம பார்த்திங்கன்னா ஒரு மூணு கிலோ சின்ன வெங்காயம் எடுத்து நம்ம உரித்து வச்சுருக்கோம். ஏன்னா மொத்தமாக போட்டு இது பண்ணிங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டு நல்லா அது மாதிரி வர வரலையும் கொஞ்சம் நம்ம எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஒரு மூணு அல்லது நாலு தடவை இது மாதிரி நீங்கள் போட்டு எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஒரே தடவை போட்டிங்கன்னா உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். ஸோ அதை பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு தடவை போட்டாச்சு. இப்போ இது ரெண்டாவது தடவை.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா இடித்து நல்லா எடுத்து வச்சாச்சு. நல்லா உரலில் வச்சு நல்லா இது பண்ணி நல்லா இதை மாதிரி நல்லா எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதாக கூட கொஞ்சம் பொருள்லாம் சேர்க்கணும். அது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ வடகம் குழம்புலாம் கேள்விப்பட்டிருக்கீங்க, ரொம்ப ருசியாக இருக்கும் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சு சாப்பிட்டிங்கன்னா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே உரலில் இடி இடித்து வச்சுருக்க அந்த வெங்காயத்தை கூட, சின்ன வெங்காயத்தை கூட கடுகு, ஜீரகம், வெந்தயம், அப்புறம் பார்த்தீங்கன்னா நாலு பூண்டு நல்லா அதை இடித்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெருங்காயம், அதுக்கப்புறம் மஞ்சாத்தூள், இதெல்லாம் நம்ம இதில் சேர்க்கணும். அதுக்கப்புறம் நல்லா காஞ்ச கருவேப்பிலை ஒரு கைப்பிடி எடுத்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ஜீரகம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கடுகு, அதுக்கப்புறம் வெந்தயம், அதுக்கப்புறம் மஞ்சாத்தூள், அதுக்கப்புறம் பெருங்காயம், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஏற்கனவே நம்ம காஞ்ச கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்கணும். ஸோ இப்போ இதெல்லாம் நம்ம ஒன்றா கலந்தாச்சு. நல்லா கலந்து எடுத்துகிட்டு போகிறோம். இதை பார்த்திங்கன்னா நல்லா இந்த ஒரு மூடி போட்டு நல்லா இதை மூணு நாள் நம்ம நல்லா ஊற வைக்கணும். அதுக்கப்புறம் தான் இதை காய வச்சோடனே நம்மளுக்கு வடகம் ரெடி ஆகும். இப்போ பார்த்திங்கன்னா அந்த மூணு கிலோ வெங்காயம் நல்லா உரித்து நல்லா அம்மியில் வச்சு உலக்கையால் இடித்து அதுக்கப்புறம் நம்மளுக்கு அந்த தேவையான பொருட்கள்லாம் நல்லா சேர்த்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் நல்லா சேர்த்துக்கிட்டு இது ஒரு மூணு நாள் நல்லா இந்த பக்கெட்லேயே ஊறணும். ஊற வச்சு அதுக்கப்புறம் காய வச்ச பிறகு தான் நம்மளுக்கு ரெடி ஆகும். இப்போ இதை மூடி வச்சிடலாம். மூணு நாள் கழிச்சதுக்கப்புறம் தான் இதை நம்ம காய வைக்கணும். ஸோ மூணு நாளைக்கு அப்புறம் நம்ம இப்போ திறந்து பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஏற்கனவே வெங்காயத்தில் இருக்க தண்ணி எல்லாமே எல்லாமே இதுவாகிடுச்சு. ஸோ இந்த பதத்துக்கு நம்ம மூணு நாள் நல்லா நம்ம ஒரு பாத்திரத்தில் வச்சு மூடி வச்சா அந்த தண்ணி எல்லாமே வந்து நீத்து போகும். நீத்து போகிற அளவுக்கு இந்த மாதிரி நல்லா வந்த உடனே இதை எடுத்து நம்ம ஒரு பாத்திரத்தில் நல்லா ஒரு ரெண்டு அல்லது மூணு நாள் நல்லா காய வைக்கணும். இதை வாங்க ஒரு தட்டில் கொட்டி எடுத்துக்கலாம்.
ஸோ மூணு நாளைக்கு முன்னாடி பார்க்கும்போது அது கொஞ்சம் தண்ணி வெங்காயத்தில் கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும், அது பார்த்திங்கன்னா கொஞ்சம் இருந்தது. ஸோ மூணு நாளைக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த தண்ணி எல்லாமே நீத்து போய் நல்லா பளபளன்னு வந்துருச்சு பாருங்கள். ஸோ இந்த பதத்துக்கு வந்த உடனே நம்ம பக்கெட்லேருந்து ஒரு நல்லா ஒரு பெரிய பாத்திரத்துக்கு இல்லை நல்லா தாம்பால் தட்டில் இது மாதிரி நம்ம நல்லா காய வச்சிடணும். ஒரு நல்லா வெயில் அடிக்கும்போது ஒரு மூணு அல்லது நாலு நாள் இதை நல்லா நம்ம காய வச்சுட்டு நம்ம எடுத்து நம்ம கையால் இது பண்ணிங்கன்னா அந்த வடகம் எல்லாமே நொறுங்கணும். அந்த அளவுக்கு நம்ம காய வச்சிட்டிங்கன்னா அந்த பதத்துக்கு வந்தவுடனே நம்மளுக்கு வடகம் ரெடி ஆகிடுச்சு அர்த்தம். ஸோ இதை நம்ம ஒரு மூணு அல்லது நாலு நாள் நல்லா வெயிலில் வச்சு காய வைக்கணும். அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நண்பர்களே, நல்லா இப்போ நல்லா காய வச்சாச்சு. ஒரு அஞ்சு நாள் நல்லா இந்த வடவத்தை நல்லா வெயிலில் காய வச்சாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இந்த சமயத்தில் ஒரு அஞ்சு நாள் கழித்து நம்ம விளக்கெண்ணெய் இதாக கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா விளக்கெண்ணெய் சேர்த்திங்கன்னா விளக்கெண்ணெய் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நாள் நம்ம காய வைக்கணும். ஏன்னா அப்போ தான் பார்த்திங்கன்னா அது ஒரு வருஷம் வரையும் நல்லா கெடாமல் இருக்கும். அதனால் இப்போது ஒரு அஞ்சு நாள் காய வச்சதுக்கப்புறம் நம்ம விளக்கெண்ணெய் சேர்த்துக்கலாம். அதில் விளக்கெண்ணெய் சேர்த்துட்டு நல்லா கையால் பிசைஞ்சு விட்டுக்கலாம் அதை. ஸோ நம்ம பார்த்திங்கன்னா வடவம் பார்த்திங்கன்னா செய்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டம் பார்த்திங்களா. கிட்டத்தட்ட நம்ம அதை எடுத்து வெங்காயம் அரைஞ்சி அதுக்கப்புறம் அதை ஊற வச்சு அது அந்த வெங்காயம் பதெல்லாம் தண்ணிலாம் ஊறி அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நாள் வெயிலில் நல்லா காஞ்ச பிறகு அதுக்கப்புறம் விளக்கெண்ணெய் ஊற்றி அதுக்கப்புறம் ஒரு நன் ரெண்டு நாள் காய வச்சிங்கன்னா இது கெடாமல் ஒரு வருஷம் வரையும் இந்த வடவம் நம்மளுக்கு யூஸ் பண்ணலாம். ஸோ நம்ம விளக்கெண்ணெய் சேர்த்ததுனால கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும். நீங்கள் இதை ரெண்டு நாளில் வெயிலில் காய வச்சிங்கன்னா அது நல்லா போயிட்டு நல்லா ஒரு முருன்னு ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது ரெண்டு நாள் வே வெயிலில் நம்ம காய வைக்கலாம். அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஸோ விளக்கெண்ணெய் ஊற்றி ரெண்டு நாள் நம்ம நல்லா காய வச்சாச்சு. ஸோ இந்த பதத்துக்கு வந்தோடனே நம்மளுக்கு வடமும் ரெடி ஆயிடுச்சு நண்பர்களே. ஸோ இந்த வடமும் பார்த்திங்கன்னா நல்லா நம்ம கீரை வகை மற்றும் சாம்பார் இதெல்லாம் இல்லை வடமும் குழம்பு இதை மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா இதோட சுவையும் நல்லாயிருக்கும், மணமும் ஒரு நாலு வீடு தள்ளி வரையும் இந்த மணம் நல்லா வீசும் நண்பர்களே. ஸோ நீங்களும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக இது மாதிரிலாம் யாரெல்லாம் செஞ்சு பார்த்து ட்ரை பண்ணியிருக்குன்னு சொல்லுங்கள். கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க நண்பர்களே. ஸோ மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுறேங்க. இப்போ தான் நம்ம சேனல் வரீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ நம்ம நம்ம நல்லா எடுத்து கையில் இது பண்ணும்போது நல்லா மொறு மொறுன்னு சத்தம் வரணும். ஸோ இது மாதிரி வந்துச்சுன்னா வடவும் நல்லா ரெடி ஆகிடுச்சின்னு அர்த்தம் நண்பர்களே.
வாரி ஸ்டோர் பண்ண வேண்டியதான்னு சொல்லு.
ஸோ அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு டைட்டான ஒரு கண்டெய்னரில் இதை நம்ம எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸோ நண்பர்களே, இதை நம்ம ஒரு கண்டெய்னருக்கு மாற்றியாச்சு. ஸோ யாருன்னா வேணும்னு இது மாதிரி வடகம் வேணுன்றவங்க கமெண்ட் கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே, நாங்கள் கொரியரும் அனுப்புகிறோம். ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு இது கண்டிப்பாக நல்லா வரும் நண்பர்களே.
வேணுமோ?
ஸோ இப்போ இதை பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோ இருக்கும். யாருன்னா வேணும்னா கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.